ஆர்கே நகர் தேர்தல் நடைபெற முடியாத நிலையில், அது ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் உடனடியாக ஏற்கனவே ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய மானிய கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து அது குறித்து விவாதிக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரை உடனடியாக கூட்ட வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நாங்கள் சபாநாயகர் அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கை அடங்கிய அந்த மனுவை தந்திருக்கிறோம். அவர் முதலமைச்சரிடத்திலே விவாதித்து உடனடியாக கூட்டுகிறேன் என்று எங்களுக்கு பதில் தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, முதலமைச்சரையும் இன்று நாங்கள் சந்தித்து கொடுக்க வேண்டும் என்ற நிலையிலே தான் நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். ஆனால் அரை மணி நேரமாக காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் எங்களை அழைக்காத காரணத்தால் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இடத்தில் அந்த கடிதத்தை கொடுத்து அவர் எப்போது அழைக்கிறாரோ அப்போது தந்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த மனுவை அவரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம். ஆக சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் என்ற அந்த நோக்கம், மானிய கோரிக்கை மீது விவாதம் நடத்த வேண்டும் என்ற அந்த நோக்கம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும், தமிழகத்திலே இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் எப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே போராடி போராடி அலுத்து போய் சலித்து போய் இந்தியாவினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல்லிக்கே சென்று பல்வேறு நிலைகளில் மொட்டையடித்து கொண்டு, பாதி மீசையை வைத்துக்கொண்டு, தலை கட்டிக்கொண்டு, குட்டிக்கரணம் போட்டுக்கொண்டு, அரை நிர்வாண போராட்டம், அதே போல முழு நிர்வாண போராட்டம், இது போன்ற பல போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக அது குறித்தும் சட்டமன்றத்திலே விவாதிக்க வேண்டும். விவாதி விவாதித்து அதற்கு ஒரு நல்ல முடிவு காண தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டும். அதே போல தமிழகம் முழுவதும் இன்றைக்கு குடிநீருக்கு பெரிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற பல முக்கியமான பிரச்சனைகள் குறித்தும் சட்டமன்றத்தை கூட்டி விவாதிக்க வேண்டும் என்ற அந்த நிலையிலே தான் உடனடியாக சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்று இன்றல்ல, நான் நேற்றைக்கு கூட இது சம்பந்தமாக அறிக்கை விட்டிருக்கிறேன். நிர்வாகமே ஸ்தம்பித்து போயிருக்கிறது. இந்த ஆட்சியில் எந்த நிர்வாகமும் செயல்பட முடியாத நிலையில் ஒரு கோமா ஸ்டேஜில் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டிட வேண்டும் என்று சொல்லி அந்த மனுவை தந்துவிட்டு வந்திருக்கிறோம்.
சார் இப்போ சார்
என்ன பிரச்சனை?
சார் திமுக உட்கட்சி விவகாரம் இப்ப தமிழக நலன்களை பாதிச்சுட்டு இருக்கா?
உட்கட்சி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும், தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதில் வந்து தேவையற்ற நிலையில் தலையிடுவது என்பது எங்களுடைய கொள்கை அல்ல, அது மரபல்ல. இருந்தாலும் நான் சொல்ல விரும்புவது, ஏற்கனவே நான் ஆர்கே நகர் தேர்தல் பிரச்சாரத்திலே தெளிவாக சொன்னேன். ஃபெரா மாஃபியா அணி, மணல் மாஃபியா அணி, சேகர் ரெட்டி மணல் மாஃபியா அணி, ஆக இரண்டு அணிகள் என்று நான் அப்பொழுதே சொல்லியிருக்கிறேன். ஆக அந்த இரண்டு அணிகள் செய்திருக்கக்கூடிய ஊழல்கள் இப்பொழுது அந்த இரண்டு அணிகளை சார்ந்தவர்களே ஒருவரை மாறி ஒருவர் குற்றம் சொல்லி அதை உண்மை என்பதை அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆக நான் அன்றைக்கு சொன்னேன், நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படி ஊழல் பெரிய அளவில் செய்து இந்த ஊரை ஊரையே கொள்ளையடித்து இருக்கக்கூடியவர்கள் அன்றைக்கு ஒன்றாக இருந்தவர்கள் இன்றைக்கு இரண்டாக பிரிந்து இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் உங்களுடைய போராட்டங்களை சரி செய்வதற்கு நீங்கள் கூடி கூடி சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சந்திக்க வேண்டிய விவசாய பெருங்குடி மக்களை சந்திக்கவில்லை. குடிநீர் பிரச்சனைக்காக தீர்ப்பதற்கான முயற்சிகளை இதுவரையில் இங்கு ஈடுபடலை. எப்படி இன்றைக்கு நாங்கள் வந்திருக்க, நாங்கள் எங்களை விடுங்கள், நான் ச ஒரு எதிர்க்கட்சி தலைவர், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களை முதலமைச்சர் உடன் நாங்கள் வந்திருக்கிற செய்தியை கேட்டு உடனடியாக எங்களை அழைத்து பேசியிருக்க வேண்டும். ஆக எங்களையே பேசாமல் இருக்கிறவர் ஆக எப்படி விவசாய பெருங்குடி மக்களை அழைத்து பேசப் போகிறார் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது.
கவர்னருக்கு நேற்றுக்கு நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க, ஒரு கவர்னரை சந்திக்க வாய்ப்பு இருக்கா சார்? நேற்று சார் கவர்னரை நேற்று கோரிக்கை வச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டுறீங்க. இந்த இந்த டிமாண்டுக்காக கவர்னரை சந்திக்க வாய்ப்பு இருக்கா? அந்த மானிய கோரிக்கையில் சட்டப்பேரவை கூட்டணுன்ற.
அதாவது சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவுறல, இது வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. ஆக பட்ஜெட் கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் இது வந்து மானிய கோரிக்கையை வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றணும்னா சபாநாயகருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, கவர்னருக்கு அந்த அதிகாரம் இல்லை. அதனால தான் சபாநாயகர் பத்து நேரம் கொடுக்க வந்திருக்கோம்.
சார், அதிமுக நடக்கிற அரசியல் நாடகத்துக்கு அதிமுக நடக்கிற அரசியல் நாடகத்தை மத்திய அரசு தான் இயக்கிறதா ஒரு கருத்து நிலவுது பின்னாடி.
அதான் சொல்றேன், உட்கட்சி பிரச்சனை இது. இதை பற்றி நான் வந்து எந்த கருத்து சொல்ல விரும்பலை. விரும்பல.